நம்மளோட square feet thirty five rupees மேலே எடுத்தீங்கன்னா installation free with five years warranty. நாங்களே ஒட்டி கொடுத்துருவோம், அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். வாஷபிள் வால் பேப்பர்ஸ் தான், நீங்கள் தண்ணி போடுறது தாராளமாக துடைக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா seventy five square feet rolls. இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஷட்டர் ஸ்டாக் இன்னும் இமேஜ் எடுத்து கொடுத்தாலுமே உங்கள் வால்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணி ஒட்டி கொடுத்துருவோம். இப்போ ஃபேப்ரிக் வால் பேப்பர்ஸ் போட்டுருக்கோம். இது நான் டேரபிள் வால் பேப்பர்ஸ், கையில் கிழிக்கவே முடியாது சார். இப்போ ஜஸ்ட் ஸ்கொயர் ஃபீட் ஃபைவ் ருபீஸ்க்கு கிளியரன்ஸ் ஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம்.
அது மாத்திரம் இல்லை, அவங்க கூட ஸ்க்ரீன் இருக்கு, கார்பெட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறமா வந்து வினைல்ல வந்து ஃப்ளோரிங்லாம் வேற பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ இதெல்லாம் லிமிடெட் பீரியட் ஆஃப் ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் தான், சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க.
ஸோ மக்களே வணக்கம், நான் Explore Thamizha. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். என்ன பேக்ல எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கே வீடியோ எடுக்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் லைட்ஸில் இருக்க ஸ்டுடியோ மார்வல்ன்ற ஒரு ஷாப்க்கு வந்திருக்கோம். மெயினாக இவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான வால்பேப்பர்ஸ்லாம் டீல் பண்ணுறாங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க கூட ஸ்க்ரீன் இருக்குது, கார்பெட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து வினைலில் வந்து ஃப்ளோரிங்லாம் வேறு பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே வந்து அஞ்சு ரூபாயிலேருந்து அதை காட்டுறாருங்க வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், Clearance sale போய்கிட்டு இருக்கு. ஃபைவ் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட், அதாவது வால்பேப்பரோட square feet five just five ருபீஸ்லேருந்து start ஆகுது. ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது மாத்திரம் இல்லாமல் அதுக்கப்புறம் டென் ருபீஸ்க்கு இன்னொரு கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்லாம் வேறு இருக்குது. ஸோ வாங்க உள்ளே போய் நம்ம கடையை பற்றி முதல்ல சுற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறமா இங்கே இருக்க ஓனர் வந்து பேசுகிறேன்னாரு, என்னென்ன ஆஃபர் கொடுக்குறாரு, நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மாத்திரம் வேறு என்ன ஆஃபர் கொடுப்பாங்கன்றத அவர்கிட்டே கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரியவங்க சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குங்களா, கல்யாணத்தை பண்ணி பாரு, வீடை கட்டி பாருங்க. வீடை கட்டிட்டேன், அது கூட பெருசாக எனக்கு வலிக்கல. அதுக்கப்புறமா பெயிண்ட் சூஸ் பண்றது, எப்படி டிசைன் பண்றது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்டினரியா இருக்க வீடியோ லக்ஸரியா அப்படியே மாத்தி காட்டுறது, அதுதான் இப்போ ஒரே ஒரு பஞ்சாயத்தா இருக்கு. ஸோ அதுக்காக தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம மீட் பண்ண போதான். Hello sir,
Hi, welcome to Studio Marvel. Hi பிரவீன்.
thank you so much. And sir, உங்க பேரு? ஓகே, நம்ம வந்து பிரவீன் சாரோட இருக்கோம். ஸோ அவர் எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
கண்டிப்பாக சார், ஷூர், கண்டிப்பாக hundred percent.
எனக்கு முதல்ல எங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் தெரிஞ்சாதான் அப்போ கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வந்து வால்பேப்பர் வாங்கும்போது.
Welcome to Studio Marvel. நம்ம ஷோரூமில் பார்த்து எக்ஸ்க்ளூசிவாக வால்பேப்பர் தனி ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். இதெல்லாம் ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா லக்ஸூரியஸ் ப்ராடக்ட்ஸ். ஒரு டைமில் seventy rupees eighty rupees per square feet வித்துட்டு இருந்தது. இப்போ ஜஸ்ட் ஸ்கொயர் ஃபீட் ஃபைவ் ருபீஸ்க்கு கிளியரன்ஸ் ஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோல்ஸாக வரும். Thick vinyl washable wall papers தான், நீங்கள் தண்ணி போடுறது தாராளமாக துடைக்கலாம். இப்போ இந்த ரோட cost just thousand rupees, almost hundred eighty square feet வரும். இதில் இது எல்லாமே ஃபெவிகால் போட்டு ஓட்டுறது, ஸ்டிக்கர்ஸ் கிடையாது. இதெல்லாம் வந்தீங்கன்னா கையோட வாங்கிட்டு போயிடலாம். ரெடி ஸ்டாக்ஸ் இது எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் ஃபைவ் ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்க. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் டென் ருபீஸ்க்கு கிளியர் பண்ணியிருக்கோம் ஸ்டாக்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் டென் ருபீஸ் தான். ஸோ இது எல்லாமே அகைன் ரோல்ஸாக வரும். ரோல் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட். இந்த ரோடுக்காக just two thousand hundred rupees. நீங்கள் வந்து கையிலே கையோட வாங்கிட்டு போயிடலாம். Square feet coverage one eighty square feet. எதுவுமே ஸ்டிக்கர்ஸ் கிடையாது, ஃபெவிகால் போட்டு தான் ஒட்டணும். இது இல்லாமல் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா square feet twenty five rupees போட்டிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா seventy five square feet rolls. இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இது எல்லாமே சப்ளை மட்டும் தான், ஃபிக்ஸிங் எதுவுமே கிடையாது. ஃபிக்ஸிங் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். இது ஒரு ரோல் வாங்கினீங்கன்னா ஒரு ரோல் அப்சல்யூட்லி ஃப்ரீ. ஸோ இதெல்லாம் லிமிடெட் பீரியட் ஆஃப் ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் தான், சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க.
சார் எல்லாமே காமிச்சிட்டிங்க, mid range five rupees ten rupees.
S,
ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ கொஞ்சம் ஆசையாக இருக்குது. இதெல்லாம்
கண்டிப்பாக. இப்போ நிறைய இன்ஸ்டலேஷனோட கேட்குறாங்க. நம்மளோட square feet thirty five rupees மேலே எடுத்தீங்கன்னா installation free with five years warranty.
நாங்களே ஒட்டி கொடுத்துருவோம், அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது நிறைய ரேஞ்சஸ் இருக்குது உங்களுக்கு.
இப்போ ப்ரீமியம் செக்மெண்ட்னா இது வந்து டாப் குவாலிட்டி மாதிரி இருக்குமா அது?
ஸோ இதிலே மெட்டாலிக் செலெக்ஷன். ஆமாம், இதுக்கும் நிறைய ranges up to three hundred per square feet varieties இருக்குது.
ஓகே.
ஸோ தேர்ட்டி ஃபைவ் மேலே எடுத்தாலே நாங்கள் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். வித் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி நாங்கள் கொடுத்துருவோம்.
இல்லை ஃபைவ் இயர்ஸ் வாட்டினா அதில் தண்ணி ப அந்த மாதிரிலாம்.
நீங்கள் தண்ணி போட்டு துடைக்கலாம், வாஷபிள், தண்ணி ஊறக்கூடாது. வாலில் தண்ணி சீப்பேஜ் ஆச்சுன்னா மட்டும்தான் பிஞ்சு வருமே தவிர மற்றபடி நார்மல் லைஃப் பார்த்தீங்கன்னா eight to ten years wallpaper life.
Okay
இதை ஒட்டிட்டா நீங்கள் கிழிக்கவே முடியாது, ஸ்கிராப் பண்ணி எடுத்தாகணும், இல்லை தண்ணி போட்டு ஊற வச்சு எடுத்தாகணும்.
ஓகே
அதான் ஸ்பெஷாலிட்டி ஆஃப் வால்பேப்பர்ஸ். நார்மலாக ஸ்டிக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி தன்மை போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக் பிஞ்சு வந்துடும். இது அந்த மாதிரிலாம் வராது. நார்மலாக வால் நல்லா இருந்ததுன்னா இது அது எயிட் டு டென் இயர்ஸ் இருக்கும். நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான் அது எல்லாமே.
ஓகே. இப்போ நான் வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நான் பண்ணுறேன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்னா three thousand five hundred இன்ஸ்டலேஷன் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க அண்ட் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியாக இருக்குது.
எஸ் S ஒரு வால் பண்ணி கொடுத்துருவோம். Yes, hundred percent.
Super. Okay.
So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷன் வால்பேப்பர் சார். இப்போ கரண்ட் ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் இமேஜ் பிடிச்சிருக்கு, எனக்கு டிசைன் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி புத்தா பண்ணிக்கலாம், இல்லை கிருஷ்ணா கிருஷ்ணா பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் கிட்ஸ் கேட்லாக் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி கிட்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு. ஸோ இது இல்லாமல் ஷட்டர் ஸ்டாக் இன்னும் இமேஜ் எடுத்து கொடுத்தாலுமே உங்கள் வால்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணி ஒட்டி கொடுத்துருவோம். ஸோ இதெல்லாம் கரண்ட் ட்ரெண்ட். இப்போ இதெல்லாம் டாபிக்கல் டிசைன்ஸ். சில கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஸோ உங்கள் என்ன தீம் வேணுமோ உங்கள் தீம்க்கு ஏற்ற மாதிரி டோரா கேட்குறாங்க, இல்லை வந்து ஸ்பைடர்மேன் கேட்குறாங்க, அவங்க என்ன பிடிச்சிருக்கோ அந்த டிசைன் நம்ம இம்போர்ட் பண்ணி நம்ம டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணி ஒட்டி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் ஸ்டாக்ல இப்போ ஃபேப்ரிக் வால்பேப்பர்ஸ் போட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நான் டேரபிள் வால்பேப்பர்ஸ். இது என்ன கிழிச்சாலும் கிழியாது உங்களுக்கு. இதெல்லாம் ஃபேப்ரிக்ல செஞ்ச வால்பேப்பர்ஸ். ஒரு டைம்ல one forty one fifty per square feet வித்துருந்து இப்போ ஜஸ்ட் செவன்ட்டி ருபீஸ்க்கு நாங்களே ஒட்டி கொடுத்துருவோம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட. இது நான் டேரபிள் வால்பேப்பர்ஸ், கையில் கிழிக்கவே முடியாது. இது நம்மளுடைய ஸ்பெஷல் உடன் ஃப்ளோரிங்ஸ் இருக்கு. இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து லக்ஸூரியஸாக உடன் ஃப்ளோரிங் பண்ண ஆசைப்படுறாங்கன்னா இது எல்லாமே கலர் சாய்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இது எல்லாமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடன் ஃப்ளோரிங். ஸோ இதெல்லாம் ஈஸி டு மெயின்டைன், ரீயூஸும் பண்ணிக்கலாம். இங்கே வேண்டாம், இந்த ரூமில் வேண்டாம், வேறு ரூமில் மாற்றினா கழட்டி வேறு ரூமில் ஈஸியாக பண்ணிக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வினைல் ஃப்ளோரிங் சார். இது காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். இன்கேஸ் வீட்டில் பழைய மொசாக் வச்சிருக்கீங்க, அதை இடிச்சு இடிச்சு மாற்ற முடியாதுன்னா நீங்கள் இருக்கிற ஃப்ளோரிங் மேலே அப்படியே நாங்கள் ஒட்டி கொடுத்துருவோம். இது எல்லாமே இது டெய்லி தண்ணி போட்டு நீங்கள் மாப் பண்ணலாம், வாஷ் பண்ணலாம், ஈஸி டு மெயின்டைன். இது லைஃபும் பார்த்தீங்கன்னா eight to ten years life இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் சாய்ஸஸ் உங்களுக்கு. இத்தனை ஆப்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இதெல்லாம் உடன் ஃப்ளோரிங் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வினைல் ஃப்ளோரிங். இதுலேயே one point five mm thickness இருக்குது, டூ எம்எம் திக்னஸ் இருக்குது. இதெல்லாமே easy to maintain, easy to fix. ரெண்டே நாளாக வீடு ஃபுல்லாக ஒட்டிட்டு வெளியே வந்துடும். இப்போ நீங்கள் ஸ்டூடியோ மால் ஃபர்னிஷிங்குள்ள வந்திருக்கீங்க. நிறைய பேர் வந்து லூவர்ஸ் கேட்குறீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா readymade louvres, ready stocks available நம்மகிட்டே இருக்குது. இது six inches by nine and five feet height. இது இதான் சைஸ் ஆஃப் the panel. இது இது எல்லாமே ரெடி ஸ்டாக்ஸ். யூபிவிசி பேனல்ஸ் இருக்கு, சார்கோல் பேனல்ஸ் இருக்கு. இது எல்லாமே ரெடி ஸ்டாக்ஸ். நீங்க வந்து கையோட வாங்கிட்டு போயிடலாம். இது இல்லாம பார்த்தீங்கன்னா ரெடிமேட் கர்டன்ஸ். இது எல்லாமே விண்டோ கர்டன்ஸ். ஸோ இவ்வளோ சாய்ஸ் நம்மகிட்ட இருக்கு. இது எல்லாமே இங்கே இருக்கு, கையோட வாங்கிட்டு போயிடலாம் நீங்க. ப்ளஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட் ரன்னர்ஸ்னு சொல்லுவாங்க. அதுலேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட் ரன்னர்ஸ். இதுலேயே கலர் சாய்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. என்ன கலர் தீமோ நீங்க கலர் தீம் வாங்கிட்டு போயிடலாம். இதுலேயே வெல்வெட் ஃபினிஷ் வேணா உங்களுக்கு வெல்வெட் ஃபினிஷ் மாதிரி இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் பெட் ரன்னர்ஸ். இது ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கார்பெட்ஸ். இது ரெண்டு சைஸ் இருக்கு நம்ம கிட்ட. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன் பை ஃபைவ் சைஸஸ். இது இதுலையுமே கலர்ஸ் நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு தீம்க்கு ஏற்ற மாதிரி என்ன கலர் சாய்ஸோ நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். அதுலேயே சிக்ஸ் பை ஃபோர் சைஸ் வேணா இதெல்லாம் சிக்ஸ் பை ஃபோர் சைஸஸ்.
ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் மாதிரி நம்ம எல்லாமே வச்சிருக்கோங்க ஆப்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோர் மேட்ஸ். ஸோ இந்த மாதிரி டோர் மேட்ஸ் இருக்குங்க, இந்த மாதிரி இருக்குது. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது, நிறைய சாய்ஸஸ் இருக்குது உங்களுக்கு. கிராஸ்லேயே பார்த்தீங்கன்னா டோர் மேட்ஸ் வந்திருக்கு இப்போ புதுசாக. இதெல்லாம் just one twenty five rupees தான் அதெல்லாம் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ சாய்ஸ் இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன கலர் தீம் வேணுமோ உங்கள் பெட்ரூம் தீம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி மாட்டிக்கலாம் எல்லாமே. இதுலேயும் சாய்ஸ் இருக்குது, உங்களுக்கு மேட்சிங் சாய்ஸ் இருக்குது. ஒரே தீமாக போடுற ரூம் ஃபுல்லாக நீங்கள் கர்டன்ஸ் வந்து எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கிராஸ் மேட்ச் கேட்குறீங்க. இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் கிராஸ். இது இது நிறைய திக்னஸ் அவைலபிளாக இருக்குது. Twenty five mm, thirty five thickness நிறைய அவைலபிளாக இருக்குது. இது போட்டு பார்த்தீங்கன்னா thirty five twenty five mm இது எல்லாமே. இது எது நாங்கள் வால்லையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வாலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் நீங்கள் வாலில் ஃபிக்ஸ் பண்ணணும், இப்போ நிறைய பேர் ஷாப்ஸ் பண்ணுறாங்க இந்த மாதிரி, அதுவும் பண்ணிக்கலாம். இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் திக்னஸ். இது கிராஸ் மேட்ச். இது நம்ம ரெடி அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ஈஸி டு மெயின்டைன். தண்ணி போட்டு நீங்கள் மாப் பண்ணிங்கன்னா கழுவிக்கலாம், வாஷ் பண்ணி தூக்கி போடலாம், ஒட்டவே தேவையில்லை இதெல்லாம்.
ஸோ my dear மக்களே, நீங்களே கேட்டிருப்பீங்க இங்கே இருந்த மேனேஜர் அவர் என்ன சொன்னார் அண்ட் இதை பற்றி எல்லா எக்ஸ்ப்ளனேஷனும் பண்ணியாச்சு. இது ஆக்சுவலாக வந்து டு பி ஃப்ராங்க் நான் எனக்காக வாங்க வந்திருக்கேன். நான் ப்ரொமோஷனல் வீடியோலாம் எதுவுமே இல்லை.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
எனக்காக நான் அதான் நான் சொன்னல, வீடை கட்ட தான் தெரியும் அதோட அருமைன்னு பண்ணி முடிச்சுட்டு வாங்க வந்திருக்கேன். ஸோ பெயிண்டிங் போகலாமா, வால்பேப்பர் போகலாமா, ஃப்ளோரிங் போகலாமான்னு அந்த கன்ஃபியூஷன் வரும்போது தான் எனக்கு என் ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ணி இங்கே அதை பார்க்க வந்திருக்கோம். அவங்கள சொன்னதை நீங்களே கேட்டிருப்பீங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வாங்கும் போதும் இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் இருக்கும். அவங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஏற்கனவே வீடியோ கீழே அந்த இதுலேயே வீடியோலேயே வரும். அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். அவங்களோட அட்ரஸ் எல்லாமே, மேப் லொக்கேஷன் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட்டுக்கு மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Take care. Tata. Bye bye.